நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 குரு பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது 1/5/2024 முதல் 13/4/2025 வரைக்கு உண்டான சிம்மம் ராசிக்காரர்களுக்கு உண்டான பலன்கள் என்ன மாதிரியாக இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மனதில் தோன்றுவதை மறைக்காமல் பேசுபவர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்து ஓரளவு பண வரவையும் தந்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போது 1/5/2024 முதல் 13/4.